ஒட்டுமொத்த உலகமும் இன்றைக்கு வேறு மாதிரியான உணவியல் சிந்தனைகளை மாத்திட்டு வருது. ஆங்கிலத்துல eat Lancet commission அப்படின்னு சொல்லி ஒரு கமிஷனை 2019 இந்த ஆண்டு ஜனவரியில உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளும் சேர்ந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட உணவியல் அறிஞர்கள் குழுமமாக சேர்ந்து ஒரு அறிக்கையை சொல்லியிருக்காங்க. அதுக்கு பேரு eat Lancet commission. இந்த eat Lancet commission ஒரு 37 பக்க அறிக்கையை இணையத்துல கிடைக்குது. நீங்க கூகுள் பண்ணி கூட அதை எடுத்துக்கொள்ளலாம். அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2050 ஒரு 1/3 ஆஃப் பாப்புலேஷன் உயிரோட இருக்கணும்னா இப்படியான உணவு திட்டத்தை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு உணவு திட்டம் கொடுத்திருக்காங்க. அந்த உணவு திட்டத்துல ஒரு பெரிய மாற்றம் ஒண்ணு கொண்டு வராங்க. அந்த மாற்றம் நமக்கு தெரியணும். ஏன்னா நமக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்க போகிற மாற்றம் அது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல் மாவு பண்டங்கள் அரிசியா இருக்கட்டும், சிறுதானியமாக இருக்கட்டும், கோதுமையா இருக்கட்டும், எல்லாமே 25% தான் உணவுல இருக்கணும். இப்ப நம்ம எப்படி சாப்பிடுறோம்னா, சோறு போட்டு சாம்பார் ஊத்தி காய் வச்சு குழம்பு வச்சு, இல்லைன்னா சோறு போட்டு மீன் குழம்பு விட்டு ஒரு கோழி துண்டை வைத்து நம்ம சாப்பிடுறோம். ஆனா இனி அப்படி சாப்பிட வேண்டாம். இனிமேல் முட்டைக்கோஸ் பொரியலை போட்டு அதுல சாம்பார் ஊத்தி பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு வேணும்னா சோறை தொட்டுக்கோ, அப்படித்தான் பரிமாற வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். இது சாதாரண அறிக்கை இல்ல. இந்த அறிக்கையை உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளும் பின்பற்ற சொல்லி உலக சுகாதார நிறுவனம் எல்லாரும் இதை FAO முதற்கொண்டு எல்லாரும் சொல்றாங்க. என்ன சொல்றான் அப்படின்னா, இனிமேல் நம்முடைய உடலுக்கு சர்க்கரை மெதுவாகத்தான் உட்கிரகிக்கப்படணும். சர்க்கரை மெதுவாக சத்து உள்ள வந்தாதான் டயபெட்டிக் வராம இருக்க முடியும், இரத்த கொதிப்பு வராமல் இருக்க முடியும், புற்றுநோய்கள் உள்ளே மரபு ரீதியாக வருவதற்கான மரபு காரணிகள் இருந்தால் கூட அவை புற்றாக தலையெடுக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த லோ கிளைசிமிக் உணவுகள் தான் வேணும். இதன்படி அந்தந்த நாடுகள் உணவு திட்டத்தை வகைப்படுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. இது குறித்து சில விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. நீ முழுக்க முழுக்க காய்கறிகளையே பேசுற, இது ஒரு மாதிரி வெஜிடேரியனிசத்தை ப்ரொமோட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க பதிலுக்கு இல்ல இல்ல மீன்கள் பயன்படுத்தலாம், கோழிக்கறி மட்டும் குறைங்க, மீட் பயன்படுத்துங்கன்னா திரும்பவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கான செய்தி என்னன்னா, இனி பயன்படுத்தக்கூடிய அரிசி நெல்லினங்கள் நமக்கு லோ கிளைசிமிக்கா இருந்தால்தான் அது பெரிய அளவில் உலக சந்தையிலும் உள்ளூரினுடைய பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்திலையும் அதுதான் இனிமேல் வரும். எப்ப இன்னும் 20 வருஷம் கழிச்சுதான் வருங்கிறது அவங்களுடைய அனுமானம். 20ங்கிறது 25 வருஷம் ஆகலாம். ஆனா நாம ஒவ்வொரு தடவையும் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, உலகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறதோ அதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ளணும். அதை தயார்படுத்திக் கொள்வதற்கான கூட்டு முயற்சிகள் நம் அத்தனை பேரிடையே இருக்கு.